அம்மா, இந்த பாயனோட நிலைமையை பார்த்தீர்களா? என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? அண்ணனையே நம்பி வாழ்ந்தேன். ஆனா இன்னைக்கு என்ன நடுவுற தெருவுல பிச்சை எடுக்க விட்டு விட்டு இளவரசியா வாழ்ந்தேன். என்ன பிச்சைக்காரன் நடுத்தெருல அலைவிட்டு இருந்தான். அம்மா, அம்மா என்ற ஒரு தெய்வம் இருந்திருந்தா எந்த ஒரு பெண்ணுக்கும் பிள்ளைக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கு. அம்மா, நீ பெத்த பொண்ணு, அம்மா நீ பெத்த பொண்ணு செம்பருத்தி நடுத்தெருவில் அழுவுற என்ன பெத்த மாதா. அம்மா, நீ போன ஒரு நாளா ஓ மட்டியம்மா, எங்களை பாசமா வளர்த்து போன மொட்டையம்மா. அம்மா, நீ நூத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா உனக்கு பொண்ணு புள்ள பொறக்கலனாலும் அம்மா நீ வளர்த்த மக்கள் ஜாஸ்தி அம்மா. அம்மா, நீ வளர்த்த மக்கள் கதறாங்கோ, நீ போன ஒரு நாளா எங்க மொட்டை அம்மா காணனு. அம்மா, எனக்கு தாய் இல்ல நேரத்திலே அண்ணா, எனக்கு தாய் இல்லா நேரத்திலே இந்த பாவின தோள் மீது வளர்த்த அண்ணா. ஓ மணிமார அண்ணா, எனக்கு மாதா இல்லா நேரத்திலே அண்ணா என்ன மார் மீது வளர்த்த அண்ணா. அம்மா, நீ பெத்த பொண்ணு நான் காக்காய கத்துறனே அம்மா, உனக்கு கேட்கலையா என்ன பெத்த மாதா? அம்மா, நீ இல்லா சீமையில நீ பெத்த பொண்ணு நடுத்தெருவில் அழுவுறம்மா. அம்மா, நான் கட்டி தயிர் எடுத்து எங்களை பாசமா வளர்த்து போன மொட்டை அம்மா. அம்மா, நாங்க கட்டி தயிர் எடுத்து என் பாசக்கார மொட்டை அம்மா உங்களுக்கு நான் கை கொண்டு மத்து எடுத்தேன். அம்மா, நாங்க சாஞ்சி கடையும் போது அம்மா நீ வளர்த்த மக்கள் நாங்க சாஞ்சி கடையும் போது எங்களுக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. ஓ மொட்டையம்மா, அது யாரு விட்டு சங்குனா அது எங்க மொட்டையம்மா விட்டு சங்குன்னு எங்களுக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. அம்மா, இனி போன ஒரு நாளா நீ வளர்த்த மக்கோ எங்க மொட்டையம்மாவை காணனு தேடுறாங்க அம்மா.
ஏம்மா, நான் உனக்கு ஆள சிறகெடுத்து எங்களை பாசமா வளர்த்து போன மொட்டை அம்மா, உனக்கு நாங்க அடிக்கிணறு நீர் எடுத்து. ஓ அம்மா, இன்னைக்கு உனக்கு ஆக்கி வச்ச சாதத்தை இந்த பாவி எனக்கு அள்ளி வைக்க அம்மா இல்ல. அம்மா, உனக்கு புளிய சிறுகெடுத்து என்னை பெத்து வளர்த்து நடத்துல விட்டு போன அம்மா, உனக்கு நான் புது கிணறு நீர் எடுத்த. ஓ அம்மா, இன்னைக்கு நான் பொங்கி வச்ச சாதத்தை எங்களுக்கு புட்டு வைக்க அம்மா இல்ல. அம்மா, நீ போன ஒரு நாளா நீ பெத்தாலிக்கு நிம்மதி இல்லம்மா. அம்மா, எனக்கு மாலை மடி மேலே அம்மா, என்ன பாசமா வளர்த்த பாசக்கார அம்மா, எனக்கு மாலை மடி மேலே இன்னைக்கு எனக்கு மாமனார தின்ன மேல இந்த பாவிக்கு மாலை பொருத்தம் இல்லம்மா, என்னை பெத்து விட்டுட்டு போன ஏம்மா. இந்த பாவி எனக்கு மாலை பொருத்தம் இல்லை, இன்னைக்கு எங்க மொட்டையம்மா மாதாவோட எனக்கு சொந்தம் இல்ல. அம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா. அம்மா, இந்த பாவிக்கு ரெண்டு அண்ணன் இருந்தோம், இன்னைக்கு நடுத்தேருவனா பிச்சை எடுக்கிற அம்மா. அம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, இந்த பாவி எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகம்மா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா இந்த பாவி எனக்கு ஆடி வருஷம் வரும், எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். அம்மா, எனக்கு தை கிருத்திகம்மா, எனக்கு தாயில்லா பண்டிகம்மா. ஓ மொட்டையம்மா, எனக்கு தாய் இருந்திருந்தா எனக்கு தட்டு வருஷம் வரும், என் தாய் வீட்டு கூடி வரும்.
அம்மா நீ பெத்த பொண்ணு நான் கதறனே பாசக்காரம்மா, என் பாசக்காரம்மா. அம்மா எனக்கு பாக்கு உருண்டு வரும். ஓ என்னை பெத்து வளர்த்து விட்டு போன அம்மா, எனக்கு பாக்கு உருண்டு வரும். இந்த பாவி எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வரும். ஓ மட்டை அம்மா, இன்னைக்கு எங்களை பார்த்த கப்பல் ஏத்தாமே என் கூட பிறந்த அண்ணன் என்ன ஒரு பாழங்கப்பல் ஏத்திட்டாம்மா. அம்மா அம்மா நீ இல்லாம நடுத்தெருல எப்படிலாம் கதற பாத்தியா தாயே. அம்மா இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கா இருந்தாலும் புள்ளைக்கா இருந்தாலும் தாய் என்று ஒரு தெய்வம் இருந்தாதாம்மா. தகப்பன் இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம், ஆனா தாய் இல்லாம யாருமே வாழ முடியாது. தாய் இல்லாம புள்ளைங்க சரியான முறையில வளர்ப்பு இருக்காதம்மா. தாய் இல்லாம வளர்ந்து எனக்கு.